வணக்கம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று சொல்லுவார்கள். காலத்தே பயிர் செய் என்றும் சொல்ல கேட்டிருக்கிறோம். வயதிற்கு வந்த பிள்ளைகள் திருமணம் ஆகாமல் வீட்டில் இருந்தாலே பெற்றோர்களுக்கு கவலைதான். திருமணம் பல காரணங்களால் தள்ளிப்போகும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் மிக பெரிய காரணம். கர்மதோஷம், காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், வயது, வருமானம், இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம். தோஷம் எதுவானாலும் சில எளிமையான பரிகாரங்களை செய்து மனதார உருகி வேண்டிக் கொள்வது நல்ல பலனை தரும். கல்யாண வயதை கடந்தவர்களுக்கு இந்த பரிகாரங்கள் மிகுந்த பலன் அளிக்கும். முதலில் கர்ம கடனை தீர்க்க பித்ரு தர்ப்பணங்களை தவறாது செய்து வருதல் வேண்டும். ராகு கேதுவிற்கு துர்க்கை அம்மன் கோவிலில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் நெய் விளக்கேற்றலாம். கேதுவிற்கு விநாயகர் வழிபாடு செய்யலாம். இது பொதுவானது. பெண்களுக்கான பரிகாரம்: மஞ்சளில் விநாயகர் பிடித்து செவ்வாய்க்கிழமையில் சுக்கிரஹோரையில் விநாயகருக்கு குங்கும பொட்டு வைக்க வேண்டும். ஐந்து வாரம் இதை செய்ய வேண்டும். இரண்டாவது, வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பூஜை அறையிலோ அல்லது கோவிலிலோ குல தெய்வ கோவிலிலோ மனதார வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை மருதாணி இலைகளை எடுத்து செம்பு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் அருகில் இருக்கும் அம்மன் கோவிலில் பெண்ணின் கையால் அபிஷேகம் செய்யவும். பெரிய கோவில்களில் இதற்கான அனுமதி இல்லை என்றால் சிறிய ஊர் கோவிலில், அம்மன் கோவிலில், பெண் தெய்வங்கள் உள்ள கோவிலிலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஏன் செய்ய வேண்டும் என்றால் சுக்கிரனே திருமணம், வாழ்க்கை துணைக்கு காரக கிரகம். ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் வரும். இதனால் வெள்ளிக்கிழமையை பயன்படுத்துவது சிறப்பு. ஆண்களுக்கு பரிகாரமாக விநாயகர் கோவிலில் சங்கடகர சதுர்த்தி அன்று அபிஷேக பொருட்கள் கொடுத்து அபிஷேகத்தை நேரில் பார்த்துவிட்டு இரண்டு மண் அகல் விளக்கில் மஞ்சள் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி மனதார வழிபட்டுவிட்டு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு வீட்டிற்கு வரலாம். இவ்வாறு ஐந்து சதுர்த்திகள் செய்ய வேண்டும். வசதி இருப்போர் பிள்ளையார்பட்டிக்கும் சென்று வரலாம். இரண்டாவது, வெண்மொச்சை. சுக்கிரனின் தானியம் வெண்மொச்சை. வெண்மொச்சை ஒரு கிலோ வாங்கி அதை இருபது பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பங்கையும் வெண்பட்டு துணியால் சிறிய மூட்டையாக கட்டி தினசரி ஒன்றை எடுத்து தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டும். பின்னர் அதை எடுத்து பூஜை அறையில் வேறு யார் கைப்படாதவாறு உயரமான இடத்தில் வைக்கவும். இருபது நாட்கள் முடிந்த பின் அதை ஒரு வெள்ளிக்கிழமையில் ஓடும் நீரில், நீரோ நதியோ பின்பக்கமாக போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வர வேண்டும்.
சுமங்கலி பெண்ணிற்கு வெண்பட்டு சாரி, மில்க் ஸ்வீட்ஸ், சென்ட், வாசனை திரவியம், மல்லிகைப்பூ, வெற்றிலை பாக்கு தட்சிணை வைத்து வெள்ளித்தட்டில் கொடுத்து மனதார ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அடுத்தது திருமணம் ஆகாத ஏழை பொண்ணுக்கு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுக்கலாம். இதுவும் ஒரு பரிகாரம் தான். இது போன்ற எளிமையான பரிகாரங்களை செய்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.